அரசியல் கட்சிகளுடனான தேர்தல் ஆணையத்தின் மிகப்பெரிய முன்னெடுப்பாக மார்ச் 31 நிலவரப்படி மொத்தம் 4719 கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் நடத்தும் அதிகாரி, மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரி மட்டத்தில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகளுடன் இந்திய தேர்தல் ஆணையம் ஆலோசனைகளை நடத்தி வருகிறது. 2025 மார்ச் 31 நிலவரப்படி 25 நாட்களில் மொத்தம் 4719 கூட்டங்கள் நடத்தப்பட்டதில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் 40 கூட்டங்கள், 800 மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் 800 கூட்டங்கள் மற்றும் 3879 தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுடன் 3879 கூட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த கூட்டங்களில் நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் 28,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்று தெரிவித்துள்ளது. மேலும் 2025 மார்ச் 4, 5 தேதிகளில் டெல்லியில் நடைபெற்ற தலைமை தேர்தல் அதிகாரிகள் மாநாட்டின் போது தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சந்து மற்றும் விவேக் ஜோஷி ஆகியோர் வழங்கிய உத்தரவுகளின்படி அரசியல் கட்சிகளுடன் சந்திப்புகள் நடைபெற்றன என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆணையத்தின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று Congress கட்சி ஒவ்வொரு தேர்தல் தோல்வியின் போதும் குற்றம் சாட்டி வந்த நிலையில் தாங்கள் அத்தனை கட்சிகளையும் ஆலோசித்துதான் முடிவு எடுக்கிறோம் என்பதை தேர்தல் ஆணையம் மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறது.